ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நாலு டாபிக் சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா வந்து எடுத்த ஒரு அதிரடி சபதம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ ஒரு தென்றல் புயலாகி வருதே அப்படின்ற மாதிரி, மவனை நீங்கள் என்ன தான் சொன்னாலும் நான் இதை செய்வேண்டா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காப்புல, அதை பற்றி பே பேசுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவுக்கு ரொம்ப திமிரு ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்ன ஓவராக இப்படி இப்படி கையை காட்டிட்டு பேசுகிறான், மிரட்டுறான், என்ன பெரிய ரவுடி அவன், என்னடா ஓவராக பண்ணுறீங்க அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தற்கூரி அங்கிள் ஆன்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கி எழுந்திருக்குங்க. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் தமிழ் என்ன ஆச்சு, யார் பண்ண போகிறா, என்னென்னமோ பண்ணுறாங்களே பிக் பாஸ் தமிழ் போகிறதுக்கு, என்ன சொல்லுங்க, அதை பற்றி எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேருடைய கேள்விகள், அதை பற்றியும் நம்ம வந்து பேச போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே கிருஷ்ணா அவர்களை பற்றி மேலும் சில தகவல்கள் வந்து வெளிவந்திருக்கு. ஸோ அதை பற்றியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக எவ்வளோ டாப்பிக்கு. ஸோ சப்ஸ்கிரைபு லைக் ரெண்டும் வந்து மறக்காமல் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்கே கிருஷ்ணாவுக்கு ரொம்ப திமிராகி போயிடுச்சுங்க. ஆட்டிடியூடாக பேசுகிறாங்க, சவால் விடுறான் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கும்பல் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து போட ஆரம்பிக்குது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா புரியல ஆக்சுவலாக எனக்கு சிம்பிளாக சொல்லப்போனால் இதுதான். அதாவது ஒருத்தனுக்கு நேர்மை எவ்வளோ தூரம் இருக்கோ அவனுக்கு கோபம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக கோவப்படுவான். இதுதானே நான் என்னடா பண்ணுவீங்க, முடிஞ்சால் வாங்கடா அப்படின்ற மாதிரி சவால் தான் விடுவேன். ஸோ என்ன அப்படி விட்டான் சவால் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு விவரம் தெரியாத ஆள் யூடியூப்பில் கிருஷ்ணாவோட பேரை சொல்லி போட்டோம்னா ஒரு டாலர் தான் வந்துச்சு, உங்களுக்கு எப்படி அவ்வளோ வருது ஒம்பது கோடி சொல்கிறா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலில் போட்டு வச்சுருந்தான். அதுக்கு அவனுக்கு அந்த பயபிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா வந்து பதிலடி கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் ஒரு முரட்டு சம்பவம் பண்ணியிருந்தாப்புல. ரொம்ப பயங்கர ஆட்டிடியூடாக, ஏ என்னடா பண்ணுவ, அப்படிதான்டா நீ சவால்றா வரியாடா, அவங்க இதை எடுத்து காமிடா அப்படின்னா. அவன் வடிவேல் காமெடி மாதிரி எடுத்து பார்த்தான்னா ஒன்றும் இல்லைன்னு நினச்சி வீடியோ போட்டான்னா அவன் மாட்டுவான். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிருஷ்ணா அப்படின்ற அந்த ஒரு பேர் அப்படிங்கிறது, கிருஷ்ணாவுக்கான அந்த ரசிகர்கள் அப்படிங்கிறது கிருஷ்ணாவுக்காக மட்டும் கிடையாது, அவன் செய்கிற ஒரு உதவி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, சரிங்களா? அதுக்குத்தான் கோடிக்கணக்கான பேர் ரசிக்கிறாங்க அவனை. எங்கெங்க நாட்டில் இருந்தோ பார்க்குறாங்க, பிரான்ஸ், ஜெர்மனி, சுவிட்சர்லாண்டு, ஆச்சு ஊச்சுன்னு, ஏய் யாரா அவங்க அப்படின்ற மாதிரி. என்ன நோக்கம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இது கிருஷ்ணாவுக்கான ஒரு ரசிகர்களோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய நல்ல பையன் அப்படின்றதுக்கான ரசிகர்களோ கிடையாது. அவன் செய்கிற அந்த ஒரு தியாகம், சரியா, அந்த ஒரு நல் மனசு, அதுக்கு தான் அவ்வளோ ரசிகர்கள், சரிங்களா? அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளோ தூரம் அவனுடைய அந்த பயணம் அப்படிங்கிறத பார்த்துட்டு மக்கள்லாம் கொண்டாடி பயங்கரமாக வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ கொண்டு போய் இந்த மாதிரி நீ எப்படி இப்போ இவ்வளோ தூரம் திருடு திருடுதா சம்பாதிக்கலாம், கல் கள்ளத்தனம் பண்ணி சம்பாதிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சலை கொடுத்துட்ருக்காங்க. அதான் அவன் சொல்லிவிட்டான், டேய் நீ ப்ரூவ் பண்ணுறா, என் பேரை சொல்லி வீடியோ போட்டல எவ்வளோடா டாலர் வந்து எடுத்து காமிடா அப்படின்ட்டான். அவன் என்னத்தை காமிப்பான், அவ்வளோதான், வடிவேல் மாதிரி இப்படியே எடுத்து இப்படியே போயிட்டு போயிட வேண்டியதான். சிம்பிளான ஒரு அல்காரிதம்ங்க, ஏன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியும். அதனுடைய ஆர்பிஎம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ரெவன்யூ பெர் ஒரு வீடியோ அப்படின்ற மாதிரி வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அதில் வந்து எனக்கு மிஞ்சி போனால் எனக்கு ரொம்ப அதிகமாக வந்தது வந்து பார்த்திங்கன்னா டூ வந்திருக்கு ஆர்பிஎம். பட் கிருஷ்ணாவை பற்றி நான் பேசும் பொழுது எனக்கு ஃபைவ் வந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரியா? நிறைய பேர் வந்து கேட்பீங்க உடனே, அப்போ கிருஷ்ணாவை பற்றி நீ பேசுனதுக்கான காரணம் என்ன? ஏன்னா எனக்கு அதுக்கு முன்னாடி தெரியாது ரெவன்யூ இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு இண்டிவிஜுவல் கிரியேட்டருக்கு கஷ்டம் இருக்குது, நம்ம இன்னைக்கு குரல் கொடுக்கணும், அது யாராக இருந்தாலும் சரி அப்படின்றதுக்கு. நான் இதுக்கு மட்டும் நான் பேசலை, இர்ஃபான் வியூ பிரியாணி மேன் இஷ்யூலையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் பேசியிருக்கேன். அந்த மாதிரி யூடியூபருக்கான ஒரு இதில் வந்து நம்ம எவ்வளோ டாபிக் வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸ்ரீமதி இஷ்யூ பற்றி பேசியிருக்கேன். சரிங்களா? அதாவது நமக்கு என்ன தோணுதோ அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் இறங்கி பண்ணுவேன். அதான் என்னுடைய ஸ்டைல். ஸோ அதை நான் பண்ணிட்டேன். சரியா? அப்போ தெரியாது எனக்கு வருமானம் அப்படி இருக்குன்ட்டு. ஒரு வீடியோ போட்டவொடனே எங்கேயோ போகுது கும்மாங்கோ அப்படின்ற மாதிரி, டேய் ஏடா கிருட்டு கிருட்டுன்னு எங்கேயோ தூக்கி போடுறீங்க அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரூபா வர இடத்துல அஞ்சு ரூபா வந்தால் அப்படி இருக்கும். அந்த மாதிரி தான். சரி, வருமானமும் வருது, நம்ம பிடிச்ச வேலையும் செய்கிறோம், போடுறா அர்றா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவனை பற்றி என்னென்ன பாசிட்டிவ் இருக்கோ எல்லாத்தையும் வந்து பேசியாச்சு. சரியா? அதுதான் உலக வழக்கம். அதை விட்டுட்டு இவனுக்கு எப்படியாச்சும் நெகட்டிவ் பண்ணுவோம், அவன் பேரை போட்டுப்போம், அவன் பேரை போட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக பேசி பேசி சம்பாதிப்போம் அப்படின்ற அந்த ஒரு கும்பல் ஒன்று சுற்றிட்டு இருக்கு. அதனுடைய இம்பேக்ட் தான் இந்த மாதிரி வீடியோ போடுறது. அதற்கு கிருஷ்ணா வந்து நல்ல ஒரு செருப்படி கொடுத்தது நல்லா இருந்தது. ஏண்டா நீ என்னை வச்சு சம்பாதிச்சு ஒரு ரூபா ஒரு டாலர்ன்றடா, அதை காட்டுறா பாப்போம் மக்கள்கிட்ட அப்படின்ட்டு. அவன் எங்கே காட்ட போகிறேன்? கண்டிப்பாக காட்ட மாட்டான். சரியா? அந்த மாதிரி காட்ட முடியாது. ஏன்னா உண்மையாக இருக்க முடியாதுங்க யாராலையும், எல்லாம் ஃபேக்கு தான் இங்கே. சரியா? இப்போ நம்ம இவ்வளோ தான் சொல்கிறோம்ல, இவ்வளோ வந்திருக்கு இவ்வளோ வந்திருக்குன்னு, அது கூட எவனும் சொல்ல மாட்டான். உடனே ஒருத்தன் சொல்கிறான், இதே கிருஷ்ணா சொல்லியிருந்தா நல்லாயிருக்கும், எதுக்கு உனக்கு சொல்லணும் வந்து, எதுக்குடா சொல்லணும்? உங்களுக்கு ஒருத்தரையும் பாடம் எடுத்துகிட்டு இருக்கணுமா? இதான் அவன் வேலையா? இல்லை அவன் ஏழைகளுக்கு உதவி பண்ணுவானா? இல்லை உனக்கு உட்காந்து பாடம் எடுத்துகிட்டு இருப்பானா உட்காந்து இந்த மாதிரி இது இவ்வளோ வந்திருக்கு, இங்கே இவ்வளோ போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குடா அவங்களுக்கு கொடுக்கணும் முத அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ அவன் கரெக்டாக அவனோட வேலையை பண்ணிகிட்டு இருக்கான், யூடியூப் வருமானத்தில் பண்ணிகிட்டு இருக்கான். ஏன்னா நமக்கே நம்ம சொல்கிறோம், நம்ம வந்து வெறும் பத்து நிமிஷம் போடுறோம் வீடியோ, அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ போகுது ஆர்பிஎங்கிறப்ப அவன் போடுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் வீடியோ போடுறாப்புல நம்ம கிருஷ்ணா. ஸோ அதில் நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள், வாட்ச் டைம் கால்குலேட் பண்ணுங்கள், எங்கேயோ போகுங்க, வேற லெவல். அதனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏன் வருமானத்தை போட மாட்டார் கிருஷ்ணா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. டேய், எதுக்கு போடணும்? இப்போது சாதாரண ஒரு விஷயம் சொன்னாலே இவன் ஒம்பது கோடி திருடிட்டாங்க தள்ளங்க இல்லைன்ற யூடியூப் வருமானத்தை அவன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டான்னா அவன் வயிறறிஞ்சு செத்துருவீங்களேடா. நீங்கள் வயிறறிஞ்சாலும் பரவாயில்லடா, நீங்கள் வைக்கிற கண்ணில் கிருஷ்ணாவுக்கு ஏற்கனவே அவனுக்கு ஜெயிலில் போயிட்டு வந்துட்டு இருக்கான். என்ன நீ வைக்கிற கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு துண்டக்கான துணியக்கான உட்காந்துருவான். அந்த அளவுக்கு பெரிய கண்ணை வச்சு விட்டுருவாங்க எல்லாருமே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதனால தான் சொல்லலை, அவ்வளோதான். மே மேபி வேணும்னா எங்கே சப்மிட் பண்ணணுமோ சப்மிட் பண்ணிட்டோம். அது அவனுடைய நேர்மைக்கும் அவனுக்கும் இருக்கிற வித்தியாசம். இல்லை அவன் திருட்டுத்தனம் பண்ணுறானோ இல்லை நேர்மையாக இருக்கணும், அதை அங்கே பார்த்துப்பான் அவன். உங்ககிட்ட வந்து ஒவ்வொரு ஈர வெங்காயம் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? அந்த ஹேட்டர்ஸ் சொல்கிறேன், இந்த மாதிரி வீடியோ போடுறவங்களுக்கு. அப்புறம் என்ன கொரோனா நேரத்தில் விட்டாங்க, எனக்கு வந்து என்ன ஊரில் இருக்க விட மாட்டாங்க, என்னை மிரட்டுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கும்பல் வேறு. டேய் யாரா நீங்கள் கோமாளி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா? உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து யூடியூபர் ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணுறாங்க, அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க. உங்களை எதிர்க்கிறவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டேய் உண்மையை பேசி பழகுங்கடா. நீ ஆதரவு கொடுக்குறியோ எதிர்க்கிறியோ அது மேட்டர் கிடையாது. ஒரு விஷயம் நீ ஒரு ரெண்டு சைடில் ஒருத்தனை நீ நின்று தான் ஆகணும். என்ன பண்ணியிருக்காங்கிறத தெரிஞ்சுக்கோ, முத புரிஞ்சிக்கோ. அது தெரியாமல் தற்கொலை மாதிரி வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரியா? இது ஒன்று. அடுத்த டாப்பிக்கு எஸ்கே கிருஷ்ணா பற்றி தான். என்னன்னா திமிரா பேசுகிறான், ஆட்டிடியூடாக பேசுகிறான் அப்படி இப்படின்றாங்க. நான் சொன்னேன்ல, நேர்மையானவனுக்கு எப்பயுமே ஒரு கோவம் வரத்தான் செய்யும். சரியா? அதே மாதிரி அவனுடைய இன்கம் வெளியிடல அப்படின்றதுக்கு எதுக்கு வெளியிடணும்? எல்லா கண்ணும் வந்து ஒரு ஒரு பொ பொல்லா கண்ணு தான். இங்கே ஒருத்தன் நம்மளை வளர விடுறதுக்கு பார்ப்பானா அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்க மாட்டான். ஐயோ அப்படின்னு சொல்லி பொரியிறவன் தான் நிறைய பேர் இருப்பான். புரிஞ்சிருவான், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரிஞ்சிருவேன், பொரிஞ்சு அப்படியே உட்காந்துருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு பொறாமை. ஸோ அப்படிப்பட்ட ஆட்கள் கிட்ட வந்து நம்ம நம்ம பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோட இன்கம் தலையை சுற்றி கீழே விழுந்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோமா கூட போயிடுவாங்க கிருஷ்ணாவோட வருமானத்தெல்லாம் போட்டான்னா. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா அது வந்து போட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறேன். அது ஏதாவது பிரச்சனை வந்தால் அவங்க பார்த்துப்பாங்க, அது எல்லாம் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரியா? இது வந்து ரெண்டாவது டாபிக். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வருமா அப்படின்ற அந்த கேள்வி நமக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, அது வரத்தாண்டா செய்யும். ஏன்னா கிருஷ்ணாவுக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு ரசிகர்கள். நம்மளை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் மட்டும் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி கிடையாது. என்னுடைய வீடியோ இந்தியாவை தவிர எல்லாரும் பார்க்குறாங்க. கிருஷ்ணாவை பற்றி போட்டோம் அப்படின்னா இந்தியாவில் யாருமே பார்க்குறது இல்லை. இந்தியாவில் அந்த அளவுக்கு புஷ் கிடையாது. பிக் பாஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவும் இருக்கும், ஸ்ரீலங்காவும் இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் ஆர்பிஎம் வைஸில் கிருஷ்ணாவுக்கான அந்த ரசிகர்கள் கூட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதுதான் அவன் சொல்கிறாப்புல. சரியா? அப்புறம் என்ன சபதம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் இனிமேல் புது நியூவாக வீடியோ வந்து போட மாட்டேன், ஹெல்பிங் வீடியோ. ஆனால் இதுக்கு முன்னாடி சபதம் சபதம் சொல்கிறத விட நான் கொடுக்குறேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்கேன். அவங்க எல்லாத்துக்குமே நான் வந்து பார்த்தீங்கன்னா போய் உதவி செய்வேன்.
சரியா? அவங்க எனக்காக கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நான் செய்வேன், நான் வாங்க மாட்டேன் எவன்ட்டையும் காசு, என் காசில் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிற அந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ என்னடா சொல்கிறீங்க? ஓ, திருடி காசை வச்சுருக்கேன், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவனே வந்து செலவு பண்ணிடுவான்றீங்களா? எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே பண்ண முடியாதுங்க. சரியா? அப்போல்லாம் நீங்கள் யோசிக்க யோசிக்காதீங்க. Be positive and think positive அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரியா? அடுத்து பிக் பாஸ் தமிழ் கலர்ஸ் தமிழில் போவோமா, விஜய் டிவி போவோமா, கமல்ஹாசன் பண்ணுறா, விஜய் சேதுபதி பண்ணுறாரா அப்படின்ற ஏகப்பட்ட கேள்வி. ஸோ அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெருசாக கருத்து தெரிவிக்க வேண்டியதுக்கு அவசியமே இல்லை. ஏன்னா இன்னும் டைம் இருக்குது, அதுக்கு அப்டேட்டுக்கு வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதம் முடிந்த பிறகு நம்ம ஜூன்லேருந்து அதை பற்றி ஆரம்பிப்போம். ஓகேவா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.